இமானுவேல் சேகரனுடைய வரலாறு என்பது இன்று தேவேந்திரகுல வேளாள மக்கள் மத்தியில் உள்ள ஒரு வரலாற்று பதிவு மட்டும் அல்லாமல் ஒட்டுமொத்த உரிமைக்காக ஒடுக்குமுறைகளை எதிர்த்து எழுகின்ற மக்களுடைய ஒரு அடையாள குறியீடாகவும் குறிப்பாக சாதி ஒடுக்கலை எதிர்த்த ஒரு வரலாற்று பதிவாகவும் இன்றைக்கு வந்து நிற்கிறது உள்ளபடியே சொல்ல போனால் அன்றைய சூழல்ல இமானுவேல் சேகரன் இருந்த காலத்தில் இருந்த சூழல் என்பது அரசியல் சமூக ஒரு ஒரு அணி சேர்க்கையில ஒரு பெரிய ஒரு குழப்பமான சூழல் அன்னைக்கு உழைக்கும் மக்களாக உழவர் பெருங்குடி மக்களாக இருந்த வேளாளர் மக்களை அங்கீகரிக்க மறுக்கக்கூடிய ஒரு சாதி அதிகாரம் என்பது பரவலாக இருந்த காலம் அந்த காலத்துல வந்து ராமநாதபுரம் மாவட்டம் என்பது இன்றைய ராமநாதபுரம் மாவட்டம் சிவகங்கை இன்றைய சிவகங்கை மாவட்டம் இன்றைய விருதுநகர் மாவட்டம் இணைந்த ஒரு ஒரு பெரிய மாவட்டம் அந்த மாவட்டத்தில் வந்து ஒரு பகுதி பாசன பகுதியாகவும் ஒரு பகுதி கிணற்று பாசனத்தையோ ஏரி குளத்தையோ நம்பி இருந்த காலம் அப்படி காலத்திலேயே விவசாய உழைக்கும் மக்களான விவசாய மக்கள் என்று சொன்னாலோ அந்த விவசாய தொழிலாளர்கள் ஆனாலும் சரி சிறு விவசாயிகள் சரி ஓரளவு அதில் நடுத்தர விவசாய வானிலைக்கு வந்தவர்களானாலும் சரி அவர்களுடைய குடும்பங்களில் இருந்து இந்திய அரசுக்கோ தமிழக அரசுக்கோ அல்லது இராணுவத்திற்கோ சென்றவர்களானாலும் சரி அவர்களுடைய வரலாறு ஒரு சுயமரியாதையுடன் எழுந்த அடித்தளம் கொண்ட ஒரு வரலாறு அப்படிப்பட்ட வரலாறு உள்ள ஒரு பெருங்கூட்டத்தை அதிலிருந்து வரக்கூடிய ஒரு ஒரு கடை நீங்கள் வந்து சாதிய ஓரங்கட்டல் சாதிய அடக்கல் என்பதற்குள் அடக்கினால் வந்து அடங்க தானாகவே அது வந்து வெடிச்சுதா செதர் அதுதான் இமானுவேல் சேகரன் அப்படி இமானுவேல் சேகரனை பார்க்கும் பொழுது அவருடைய மறைவு என்பது இன்றைக்கு வந்து சாதாரணமாக பாடல்கள்ல ஒரு சாதி ஆதிக்கத்தை எதிர்த்த சாதி ஒழிப்புக்கான ஒரு தியாக வரலாறாக இன்றைக்கு பதிவு செய்யப்படுது உள்ளபடியே சொல்லப்போனால் ஒரு தொண்ணூற்றி ஐந்து கொடியங்குளம் தாக்குதலுக்கு பிறகு எழுந்த தென் மாவட்டங்களுடைய தேவேந்திரகுல வேளாளர் எழுச்சி என்பது புளியங்குடியில் நடந்த தேவேந்திரகுல மக்களுடைய எழுச்சி என்பது கலவரம் என்பதாக தவறாக சொல்லப்பட்ட நேரத்திலும் ராமநாதபுரத்தில் என்பதில் எழுந்த எழுச்சி என்பது கலவரம் என்பது தவறாக சித்தரிக்கப்பட்டாலும் போடியில் எழுந்த எழுச்சி என்பது போடி கலவரம் என்பதாக வருணிக்கப்பட்டாலும் உள்ளபடியே அவையெல்லாம் அடக்கும் அடக்குகின்ற அதிகாரத்தை எதிர்த்து நாங்கள் அடங்க மறுக்கிறோம் நாங்கள் அடங்க முடியாது என்று எழுந்த ஒரு வரலாறு தான் அந்த வரலாறு நடந்த பகுதிகளில் எல்லாம் சமன்படுத்தல் என்பதாக அதிகார சமன் என்பதாக உருவாகி இருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு நாம் நடைமுறையில் காணக்கூடிய உண்மை அப்படிப்பட்ட ஒரு எழுச்சி இன்றைக்கு வருகிறது என்று சொன்னால் அன்றைக்கு அந்த மாபெரும் எழுச்சி ஒரு முறை வந்தாலும் முழுக்க ஆண்டு முழுக்க மீண்டும் அது வராமல் தாழ்ந்து போகக்கூடிய ஒரு கட்டம் இருந்தது அன்றைய சூழலில் இராணுவத்தில் இருந்து வந்த காரணத்தினால் இமானுவேல் சகரன் தனித்து நின்றார் அப்போ அவரை அப்படியே தேவேந்திரன் அவற்றை பிரதிநிதியாக தான் நாங்க பார்க்கணும் அதனால எப்படி அவரை வந்து அங்கீகரிக்க முடியும் என்ற ஒரு அடக்கல் என்பது வரும்பொழுது தானாகவே சுயமரியாதை அவரை எழுமி நிற்க வச்சிச்சு அப்போ அந்த சுயமரியாதைக்கு உள்ள அடையாளம் தான் அந்த தான் தியாகமாக மாறியது என்பதாக எல்லா மக்களும் புரிந்து கொண்ட காரணத்தினால்தான் இன்றைக்கு ஒரு தொண்ணூத்தி ஐந்து கொடியங்குளம் அடுக்குமுறைக்கு பிறகு எழுந்த தென் மாவட்டங்களுடைய தேவேந்திர மக்களுடைய எழுச்சிக்கு தொடர்ச்சியாக ஒரு சமாதியாக இருந்த ஒரு இடத்தில் அப்படியே புல்லும் புதருமா கிடைக்க ஒரே வந்து முள்ளா கிடக்க என்பதாக போய் அதனுடைய அதை அறுதியிட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பெருமக்கள் அதை போய் விலக்கி இனிமேல் இந்த செப்டம்பர் பதினொன்று என்ற அவருடைய நினைவு நாளை வந்து நாம் அடிதிரட்டலை காட்ட வேண்டும் என்பதை தொடங்கிய பிறகுதான் அது தொடர்ந்து ஒரு அணி திரட்டல் என்பதாக ஆனது அப்படி ஆண்டுக்கு ஒரு முறை அணி பொழுது எல்லா இடங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கில் பல்லாயிரக்கணக்கில் தேவேந்திர மக்கள் அடி மட்டுமல்லாமல் ஒடுக்குமுறையை எதிர்க்கக்கூடிய சாதி ஒடுக்களை மறுக்கக்கூடிய சாதியத்தையே வேண்டாம் என்று சொல்லக்கூடிய சாதி கட்டுமானம் இருக்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய சிந்தனையாளர்கள் எல்லாம் அடிதிரலை தொடங்கினாங்க அப்போ ஒட்டுமொத்த உலகுக்கும் தமிழ் ஊர் நல்ல உலகிற்குமே ஒரு அடையாளமாக சாதி மறுப்பாக சாதி எதிர்ப்பாக அதில் உள்ள தியாக ஒரு உருவமாக அவருடைய இமானுவல் சேகரனுடைய படம் என்பதோ அவருடைய உருவம் என்பதோ அவருடைய அந்த நினைவு நாள் என்பதோ பதிவு செய்யப்பட்டது அறுதியிடப்பட்டது அதனால இந்த சாதாரணமாக நம்ம பழமொழி கிராமத்தில் சொல்லுவாங்களே அங்கேயே பக்கத்தில் கீழக்கரை இருக்குது சீதகாதி ரொம்ப கொடை வழங்க சீதகாதி இறந்த பிறகு இறந்த பிறகு யாராவது வந்தாங்கன்னா என்ன எடுத்துட்டு போக விரல்ல வந்து மோதிர வச்சிருந்தாரு அப்போ யாராவது வந்து கேட்டாலும் அதை எடுத்துக்கலாம்னு அப்போ இறந்த பிறகும் கூட செத்தும் கொடுத்தா சீதக்காதி என்பதாக போடுவாங்க அதே மாதிரி யானை இருந்தாலும் ஆயிரம் பண்ணி இறந்தாலும் ஆயிரம் மணிக்கு நம்ம ஊர்ல சொல்லுவாங்க இப்படியெல்லாம் சொன்னாரே அது போல அன்றைக்கு இம்மானுவேல் சேகரன் இருக்கும் பொழுது அவருடைய அறுதியீழல் என்பது எந்த அளவுக்கு ஒரு சிறு பொறியை கொடுத்ததோ இன்றைக்கு பெருங்காட்டு தீயாக இமானவேலிசேகருடைய மறைவுக்கு பிறகு இந்த தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டுக்கு பிறகு அது தமிழ்நாடு எங்கும் ஒரு பெரிய அணிதர்டிய கூடுமிடமாக தேர்தல் கட்சிகள் ஓட்டு வாங்கும் கட்சிகளும் கூட வேறு வழியில்லாமல் எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்கள் அதில் மாற்றமே இல்லை அடக்குமுறை செய்தவர்கள் என்றதாக யாராவது பதிவு செய்யப்பட்டால் அந்த சமூக பிரிவை சேர்ந்தவர்களோட அரசியல்வாதிகளா உடனடியாக ஓடி வந்து இமான நினைவு நாளுக்கு நாங்கள் மாலை அணிவிக்கிறோம் நாங்கள் கொண்டு வந்து எங்களுடைய சூளுரை ஏற்க வருகிறோம் என்பதாக இந்த சாதி மறுத்தல் என்பது அந்த அடக்குமுறைக்கு எதிரான சாதி அடக்குமுறைக்கு எதிரான இந்த பதிவு என்பது ஒரு பெரிய வரலாற்று பதிவாக ஆகிவிட்டது என்பதுதான் அவருக்கு தெரியாது ஆனா அவர் செய்திருக்கிறேன் அவருக்கு அவர் இல்லை ஆனால் அவருடைய பெயர் செய்யுது இப்படியாக ஒரு வரலாறு என்பது வந்து அவருக்கு பின்னால் அவருடைய மறைவுக்கு பின்னால் சமீப சமீபாடுகளில் ஏற்பட்டுள்ளது என்று பார்க்கும் பொழுது இதை வந்து ஒரு சூளுரை ஏற்பதற்கான நாள் என்பதாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் சாதிகளை முழுமையாக அம்பேத்கர் சொல்லுவாரே அபாலிஷன் ஆஃப் கேஸ்ட் என்பதாக அதுபோல சாதியமே இல்லாமல் சாதியையே மறுக்கக்கூடிய அதனுடைய அடையாளம் கூட இல்லாமல் அறுத்தெறியக்கூடிய ஒரு காலத்தை நோக்கி தமிழ் குரு நல்லுலகம் செல்ல வேண்டும் என்பதற்கான ஒரு அடையாளமாக ஒரு சூளுரை ஏற்பாக இந்த நாளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நான் விரும்புகிறேன்